Taste Daily. Taste the Daily.
Set போட்டு அதில் தான் அந்த படங்கள்லாம் எடுப்பாங்க. ஆனால் SET போட்டதுக்காக ஒருத்தர் படம் எடுத்தார். செட்டியார் வந்து அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்குறாரு மெகர்பான். பார்த்த உடனே அவருக்கு ஷாக் ஆகிடுச்சு. இந்த காலத்தில் வந்து அவங்க AVM நிறுவனம் போடுற செட்டை வேறு யாருக்கும் தரமாட்டாங்க. இப்படி யார் மேலாம் டவுட் பண்ணுறாங்களோ அவர் ஒரு ஒருத்தரும் இறந்து போயிடுவாங்க. திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணி பேசுகிறேன். அதாவது ஒரு படம் எடுக்கிறதுக்கு SET போடுவாங்க. SET போட்டு அதில் தான் அந்த படங்கள்லாம் எடுப்பாங்க. சிறப்பான காட்சிக்கு, என்னென்ன முக்கியமான காட்சிக்கு, ரொம்ப அவசியமான காட்சிக்கு SET போட்டு படம் எடுப்பாங்க. ஆனால் SET போட்டதுக்காக ஒருத்தர் படம் எடுத்தார். SET போட்டுட்டோம். அவர் ஏற்கனவே அந்த ஒரு வேற ஒரு படத்துக்காக, அதாவது மெகர்பான்னு ஒரு படம், ஹிந்தி படம், அந்த படம் தமிழில் வந்த படம் படிக்காத மேதை, சிவாஜி நடிச்சிருந்தார். அந்த படத்தை AVM நிறுவனம் ஹிந்தியில் எடுத்தாங்க மெகர்பான்ற பேரில். அந்த படத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான SET பங்களா, அதில் அந்த குடும்பம் எல்லாருமே கூட்டு குடும்பம் மாதிரி எல்லாரும் இருக்கிற மாதிரி அந்த காட்சிக்காக தான் அந்த பெரிய பங்களாவை SET போட்டாங்க. SET போட்டு அது ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க, படத்தை முடித்தாங்க. செட்டியார் வந்து அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்குறாரு மெகர்பான். பார்த்த உடனே அவருக்கு ஷாக் ஆகிடுது. என்ன இது, நம்ம வந்து இவ்வளோ செலவு பண்ணி கோடிக்கணக்கில் SET போட்டு படம் எடுத்தோம், ஆனால் ஒரு காட்சியில் கூட அந்த பிரம்மாண்டம் தெரியவே இல்லையே, அந்த டேரக்டர் அதை யூஸ் பண்ணவே இல்லையே, ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு ரொம்ப செட்டியார் ஃபீல் ஆகி போய் உட்காந்துட்டார். அந்த காலத்தில் வந்து அவங்க AVM நிறுவனம் போடுற செட்டை வேறு யாருக்கும் தரமாட்டாங்க. இவங்க தராங்கன்னா இவங்க ஒன்று பார்ட்னருக்கு தருவாங்க, இவங்க ஃபைனான்ஸ் பண்ணுற படங்களுக்கு தருவாங்க, வேறு யாருக்கும் தரமாட்டாங்க. ஆனால் இப்படி இப்படி செலவு பண்ணிட்டு வீணாக போதே, இதோட விட்டுட்டா எப்படி அந்த SET வீணாகிடுமே, என்ன பண்ணுறதுன்னு செட்டியார் யோசிக்கிறாரு. தன்னுடைய மகன்கள்லாம் கூப்பிட்டு வா வாங்கன்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்ன இது மாதிரி SET போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பணம் செலவு பண்ணி SET போட்டால் ஒரு காட்சி கூட பிரம்மாண்டமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி செட்டியார் பேசுகிறாரு. அப்போ அவர் கூட டாக்டர் ஏசி திருலோசனம் கூட வர்றாரு. கூட வந்து அப்படி ஒன்றும் இல்லைங்க, அது வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட் கதை, அதில் போய் எப்படி இந்த பங்களாவெல்லாம் முழுசாக காட்ட முடியும்? ஆள் அவங்க முகத்தோட ரியாக்ஷன் தானே, அவங்க டயலாக் தானே காமிக்க முடியும், அவங்க ரியாக்ஷன் தான் காட்ட முடியும், எப்படி பங்களாவை காட்ட முடியும் அப்படின்னு. அப்போ பங்களா யூஸ் ஆகாத, பங்களா இந்த மாதிரி கதைக்கு யூஸ் ஆகாது.
அப்போ சொல்லியிருக்கணும்ல அந்த டைரக்டர், இது தேவையில்லைங்க செட்டு, பெரிய பங்களா வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு செட்டியார் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு, கோவப்படுறாரு. அப்போது அது ஒன்றும் இல்லைங்க, இந்த பங்களாலாம் வந்து ஒரு திகில் படங்களுக்கு தாங்க கரெக்டாக இருக்கும். ஒரு கிரைம் த்ரில்லர் திகில் படம் அது மாதிரி படங்களுக்கு தான் இந்த பங்களா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்படியா, திகில் பங்களாக்கு தான், திகில் படங்களுக்கு தான் இந்த பங்களா கரெக்டாக இருக்குமா? ஆமாம். சரி, அப்படி ஒரு படம் நீங்கள் எடுங்க, ஒரு கதை ரெடி பண்ணுங்க, இந்த பங்களாவை விட்டுறக்கூடாது, இந்த பங்களா வச்சு முழுக்க முழுக்க கதை நடக்கிற மாதிரி நம்ம ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு செட்டியார் சொல்கிறார். சொன்ன உடனே சரவணன் சார், ஏசு சார் எல்லாருமே ஒன்றா கலந்து பேசி நம்ம அது ஒன்று ரெடி பண்ணுவோன்ட்டு பூட் பங்களா, பீசால் பாத், கும்னாம் இப்படி ஒரு அப்போ அன்றைக்கி வந்து இந்த படங்கள் எல்லாத்தையுமே இவங்க போட்டு பார்க்குறாங்க. போட்டு அதுலேருந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு கதையை, ஒரு திகிலான ஒரு கதையை இவங்க ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அப்பா கிட்ட வந்து, அதான் செட்டியார்கிட்ட வந்து ஏசு சொல்கிறாரு. அவர் கதை கேட்டு நல்லா இருக்க, ரைட் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. இது முழுக்க அந்த பங்களா வருமான படம் முழுக்க பங்களா தான் கதையே, பங்களா விட்டு வெளியே போக மாட்டோம், முழுக்க அதுதான் கதை அப்படின்னு திருலோகச்சந்தர் சொல்கிறாரு. அதே மாதிரி அதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு நடிகர் ரவிச்சந்திரனை ஹீரோவாக ஒப்பந்தம் பண்ணுறாங்க, காஞ்சனா ஹீரோயினியாக பண்ணுறாங்க, nagesh, ராமாராவ், இப்படி பல கலைஞர்கள் அந்த அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாரையும் போட்டு அந்த கதையை உருவாக்குறாங்க. அதோட ஒரு புது நடிகர் ஒருத்தர், அவர் தான் அந்த கிளைமாக்ஸில் வருவார். பல பேர் அவர் கொலை பண்ணுற மாதிரி வரும். அவர் யாருன்னு படம் முழுக்க தெரியாது, சஸ்பென்ஸ் கடைசி கிளைமாக்ஸில் தான் தெரியும். வசந்த்குமார்னு ஒருத்தர், அவர் தான் அந்த அந்த படத்தில் நடித்தார். புதுசாக அறிமுகப்படுத்தினாங்க அந்த அந்த படத்தில். இன்னொன்று, அந்த அந்த படத்துக்கு பேர் அதே கண்கள். இந்த படத்துக்கு டைட்டில் வச்சாங்க அதே கண்கள். அவ்வளோ ஏசு தான் அந்த படத்துக்கு டைரக்ஷன் அவர் தான் பண்ணார். மாருதிராவ் கேமரா அவ்வளோ சிறப்பாக அந்த படத்தை எடுத்தாங்க. திகில் படம். டெய்லி ஒவ்வொருத்தருக்கும், அதாவது அந்த பங்களா ஒருத்தர் ஒருத்தர் கொல்லப்படுவாங்க, யார் கொல்றாங்கன்னு தெரியாது. ஆனால் எல்லார் மேலேயும் சந்தேகம் வரும், யார் இவர் தான் கொண்டு இருப்பாருன்னு டவுட் வந்து கன்ஃபார்ம் ஆகி போலீஸ் கரெக்டாக அவரை பிடிக்க வரும்போது அவர் செத்து போய் கிடப்பார். இப்படி யார் மேலாம் டவுட் பண்ணுறாங்களோ அவர் ஒரு ஒருத்தரும் இறந்து போயிடுவாங்க. அப்போ யார் தான் அதை கொலை பண்ணுறாங்க? கடைசியில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மேலேயும் டவுட் வரும், அவங்களே தான் கொலை பண்ணுறாங்களோ அப்படின்னு. அப்புறம் சொத்துக்காக அண்ணந்தம்பிங்களுக்குள்ளே கொலை பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வரும். இப்படி ஒரு டவுட் இந்த இருக்கு. அப்போ சமையல்காரன் மேலே டவுட் வரும். இப்படி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு காட்சியுமே திகில் காட்சியாக இருக்கும். ஆனால் தமிழ் சினிமா வரலாற்றுல ஒரு புது விஷயம் அதில் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அதை ஒரு முறை AVM Saravanan sir பேசும்போது சொன்னார், திகில் படங்களுக்கு, கிரைம் படங்களுக்கு வந்து இந்த பேய் பங்களா இது மாதிரி horror மூவிக்கெல்லாம் காமெடி வைக்க மாட்டாங்க. காமெடி வச்சா அதோட சீரியஸ்னஸ் குறைஞ்சி போயிடும்னு வைக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் இந்த படத்தில் காமெடி வச்சோம், ஏ கருணாநிதிலாம் வச்சு காமெடியெலாம் அந்த படத்தில் பண்ணோம், காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னார் அதே கணக்கு.
அந்த படம் கலரில் எடுத்து அவ்வளோ பெரிய சிறப்பாக பெரிய அளவுக்கு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்ட படம் அதே கண்கள். அவ்வளோ சிறப்பாக இருந்தது அந்த படம். ரவிச்சந்திரன், nagesh பாட்டுங்கள்லாம் சூப்பர் ஹிட்டு. காஞ்சனா அந்த படத்தை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு திகிலான படம். ஓப்பனிங்லேருந்து ஓப்பனிங்கே ஒரு மர்டர் தான். ஒரு தூக்குல தூங்க, யார் அடித்து தூக்குல போட்டாங்கன்னு தெரியாது, அலறுவாங்க. அதே மாதிரி வணக்கம் வரைக்குமே ஒவ்வொருத்தராக கொலை பண்ணிட்டு இருப்பாங்க. யார் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரவிச்சந்திரன்லேருந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் முயற்சி பண்ணுவாங்க. போலீஸ் ட்ரை பண்ணுவாங்க. யாராலும் மாதிரி எல்லாரும் மாதிரி சந்தேகம் வரும், யார் கொலை பண்ணாங்கிறது தான் கதை. அந்த படத்துக்கு அமைக்கப்பட்ட அந்த பங்களாவில் அதுதான் மெயின் கதை. அந்த பங்களா வச்சு தான் படம் முழுக்க. அதுக்கு ஒரு ஜன்னல் மாதிரி ஒன்று அமைச்சிருப்பாங்க. அதில் தான் அந்த வில்லன் கொலை பண்ணுறவன் அது வழியாக வருவான், அது வழியாக தப்பிச்சு போவான். அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு செட்டு போட்டு அது இந்த இது கீழே அந்த இது வாட்டருக்காக சஸ்பெண்ட் போடுவாங்கள்ல, அது மாதிரி அது மேலே பில்டிங் மேலே போட்டிருப்பாங்க. அது வழியாக தான் உள்ளே வருவான், வெளியே போவான். இப்படி அது எல்லா வகையான வகையிலும் அந்த பங்களாவை உருவாக்கி, ஏற்கனவே அந்த பங்களாக்காக தான் அந்த படமே எடுத்தாங்க. அவ்வளோ சிறப்பாக அந்த படம் அந்த பங்களா பேஸ் பண்ணியே முழுக்க முழுக்க அந்த செட்டுக்காகவே ஒரு படத்தை எடுத்தாங்கன்னா அது அதே கண்கள் தான். அது செட்டியாரால் தான் அந்த முடிவு எடுக்க முடியும். செட்டியாரால் தான் அந்த மாதிரி படம் எடுக்க முடியும். வேறு யாரும் செட்டுக்காக படத்தை யாராவது செலவு பண்ணுவாங்களா? ஆனால் அவர் எடுத்தார், வீணாக்கக்கூடாதுன்ட்டு அதை எடுத்தார். அவ்வளோ சிறப்பாக அந்த படம் வந்தது, எல்லாராலையும் கொண்டாடப்பட்டது. அதே படத்தை தெலுங்குல எடுத்தாங்க கிருஷ்ணா வச்சு. இது இதே செட்டில் வச்சு இதே பங்களா அது தெலுங்குலையும் எடுத்தாங்க. இந்த பங்களா வச்சு தெலுங்குலேயும் அந்த படம் எடுக்கப்பட்டு அது பெரிய ஹிட்டு. கிருஷ்ணா நடித்தார் ஹீரோவா, தமிழில் ரவிச்சந்திரன் நடித்தார். மிகப்பெரிய வரவேற்பு பெற்று அந்த படம் அதை எல்லா தேட்டர்லையும் 100 நாளுக்கு மேலே ஓடி விழா கொண்டாடினாங்க. அந்த படம் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.